வந்து நீக்கணும். அவங்க இறப்பு சான்றிதழை ஒப்படைச்சிருப்பாங்க, அதை வச்சு நீக்கி விடணும். இவ்வளவுதானே, அது ஒரு எளிய வேலை. அதை விட்டுட்டு மொத்தமாவே நீங்க பதிவு செய்யுங்கன்னு ஒரு குறுகிய காலத்தை கொடுத்து இப்ப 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 அறிவிச்சு வந்திருக்கு. சரி, விடுபட்டிருக்கு, 1 கோடி வாக்கு விடுபட்டிருக்கு. இன்னும் ஒரு 6 மாசம் இருக்குன்னா மக்கள் அதை பதிவு பண்ணுவாங்க. ரொம்ப குறுகிய காலமா இருக்கு. சரி, இப்ப பதிவு பண்றாங்க, அது இருக்குதா இல்லையா? இப்ப சிவகங்கையெல்லாம் என் தம்பி மனைவியும் பதிவு செஞ்சவங்களு உயிரோடு இருக்கும்போதே இறந்தோர் பட்டியல சேர்த்து விட்டீங்க. அதை போய் சண்டை போட்டு மறுபடி ஒரு இடத்துல நம்ம போய் பார்த்தோம், அதை சரி பண்ணிக்கிட்டோம். இப்ப இந்த மாதிரி எத்தனை பேருக்கு வாக்கு விடுபட்டிருக்கும்?
நடிகர் இவர்
இது வந்து அதிகாரத்தினுடைய பொறுப்பற்ற செயலை காட்டு, பொறுப்பற்ற செயல். தன் குடிகளுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்புமிக்க உரிமையவே அது பாதுகாத்து கொடுக்கல அப்படின்னா எவ்வளவு பொறுப்பற்ற செயல். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். அன்னைக்கு வாக்காளர்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சாங்க. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளரை தேர்வு செய்யறாங்க. அதான் கொடுமையா இருக்கு.
ஆனா விஜய் சொல்லியிருக்காரு, களத்துல இருக்கவங்களை பத்தி பேசுவோம், நம்ம களத்துல இல்லாதவங்களை பேச தேவையில்ல. இன்னொன்று ஈரோடு கடப்பாறை பெரியார்னு சொல்லி ஒரு வார்த்தை
அத களத்துல இருக்கிறவங்க, களத்துல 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 இருக்கிறவங்களை பத்தி பேசுவோம். களத்துல யார் இருக்கா? களத்துல யார் இருக்கா? கட்சியை ஆரம்பிச்சு விக்கிரவாண்டி தேர்தலில் நிக்காம ஏன் போனாரு? கட்சியை ஆரம்பிச்சு ஈரோடு கிழக்குல அதே அங்க கடப்பாறை இருந்துச்சுல, அங்க வந்து நிக்க வேண்டியது என்ன? கடப்பாறை பிறந்த ஊர்ல திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தானே மோதிச்சு ஈரோடு கிழக்குல. எல்லாரும் போயிட்டாங்களே. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா வரல, ஆண்ட அதிமுக வரல. களத்துக்கே வராதவர் களத்தை பத்தி பேசுறதா ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. களத்துக்கு ஏன் வரல? 24 பாராளுமன்ற தேர்தலில் உங்க கொள்கை எதிரியை வீழ்த்த நீங்க எவ்வளவு களத்துக்கு வந்தீங்க? அதெல்லாம் சிரிச்சுட்டு போயிடணும், அப்படியே வச்சுட்டு சிரிச்சுட்டு போயிடணும்.
ஈரோடு கடப்பாறை பெரியார்னு யாரை சொன்னார்னு
ஈரோட கடப்பாறைன்னா யாரை சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியாமையா கேக்குறீங்க? ஈரோட்டு கடப்பாறை அதெல்லாம் தம்பி, அதெல்லாம் துருப்பிடிச்சு போய் துருப்பிடிச்சு பழைய இரும்பு பேரிச்சம்பளத்துக்கு போட்டாச்சு.
இல்ல, அதை உங்களை மறைமுகமா விமர்சிக்கிறாரு. அது நேரடியா உங்களை விமர்சிக்கிறதுக்கோ இல்ல திமுகவையும் மட்டும்தான்.
நீங்க போய் கடப்பாறை இன்னும் தம்பின்லாம் சொல்லிட்டீங்க. என்னடா துருப்பிடிச்சு பழைய இரும்பு பாத்திரங்களுக்கு பேரிச்சம்பளம்னு அதை தூக்கி போட்டாச்சு. இதெல்லாம் வேற ஏதாவது உருப்படியா கேளுங்க. காலையிலே
தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தேர்தலின் போது அவங்க வந்து செயல்பாடு வந்து தேர்தலை முன்னெடுத்த பல்வேறு நிலைகளை விழிப்புணர்வு பண்றாங்க. அதே நேரத்துல பணப்பட்டுவாடாங்கிற விஷயத்துல பலவிடமா இருக்குங்கிற ஒரு கருத்து இருக்கு. தடுக்கிறதுல.
தம்பிக்கிட்ட நான் ஒண்ணு கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வா பண்றாங்கன்னு சொன்னீங்க. பல்வேறு இதுல விழிப்புணர்வு ஒண்ணு சொல்லுங்க, விழிப்புணர்வா பணம் கொடுக்கறாங்க வாக்குக்குன்னு தெரியுது, யார் தடுப்பா? அதிகாரத்தை வச்சிருக்க கட்சிகள் தானே கொடுக்குது, அப்ப யார் தடுப்பா? இதே பாரதிய ஜனதா பீகார்ல குடுத்துச்சா இல்லையா? குடும்ப தலைவிக்கு 10,000 10,000 வங்கியில போட்டுச்சா இல்லையா? போட்டுச்சா இல்லையா? உத்தரப்பிரதேசத்துல காசு கொடுத்துச்சா இல்லையா? அப்புறம் போய் அதை எப்படி தடுக்கும்? இங்க வாக்கை வாங்கி கொள்கிற முறை இருக்கிற வரை மக்களுக்கான சேவைங்கிற எண்ணம் வந்து செத்து போயிடும். அது பேச்சு கிடையாது. அது இங்க ஒரு தொகுதி எவ்வளவு வேலை, 50 கோடி வாங்கிடுறது. மக்களுக்கு சேவை செய்து நன்மை பெற்று வாக்கா மாத்துறது இல்லை, வாக்கை பெறுவதல்ல, வாங்குவது, விலை கொடுத்து வாங்குவது. அந்த நிலை இருக்கிற வரை பணநாயகம் தான் இருக்கும், ஜனநாயகம் இருக்காது. அது லாப தேவைதான் இருக்கும், மக்கள் சேவை இருக்காது. அதை போய் இதை பேசி பயன் இல்லை. இப்ப வாக்குக்கு காசு கொடுக்கறாங்க, வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம், ஓராண்டு சிறைன்னு அது வந்து விளம்பரப்படுத்துது, பதாகையை வைக்குது, அதுக்கு பல கோடிகளை செலவு பண்ணுது. வாங்கும்போது அதை கொடுக்கும்போது யாரையாவது கைது பண்ணி சிறைப்படுத்திருக்கா? இதுவரை சிறைப்படுத்திருக்கா? சரி, நான் கேட்கிறேன், கடந்த முறை தஞ்சாவூர்லயும் ஆர்கே நகர்லயும் அதிகப்படியா வாக்குக்கு காசு கொடுத்துட்டாங்க, அதனால தேர்தலை இடைநிறுத்தம் செய்யறோம்னு சொல்லிச்சு. அதிகப்படியா வாக்குக்கு காசு கொடுத்தாங்கன்னு அது ஒரு வார்த்தையை பதிவு பண்ணுது. அப்ப குறைந்த அளவு கொடுத்தா ஏற்குதா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற கேள்வி வருது. அதிகப்படியா கொடுத்ததுனால இடைநிறுத்தம் செஞ்சீங்க, மறுபடியும் தேர்தலை வச்சீங்க. எவர் காசு கொடுத்தாருன்னு வாக்க தேர்தலை நிறுத்தினீங்களோ அவரே போட்டிட்டு வென்றுட்டாப்ல. அப்ப இந்த இடையில தேர்தல் நிறுத்தினால பயன் ஏதாவது இருக்கா? அப்ப நீங்க என்ன செய்யணும்? வாக்குக்கு காசு கொடுக்கிறவரை கண்டு உணர்ந்தால் 10 ஆண்டுக்கு தேர்தல் நிக்க தடைன்னு போட்டீங்கன்னா இந்த முறை ஒளிஞ்சிரும். நீங்க அதை விட்டுட்டு பறக்கும் படை, பரதேசி படை, இந்த படைன்னு உணர்ந்து நடுச்சாலையில் நீத்திக்கிட்டு எங்களை மளிகை கடைக்கு சரக்கு எடுக்க போறவன், அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துட்டு அழைச்சிக்கிட்டு வர போறவன், வீட்டுக்கு காய்கறி வாங்க போறவன் மறிச்சு காசை பறிச்சுக்கிறது. அங்க தொகுதிகள் அவன் கணக்கு இல்லாம கொடுத்துக்கிட்டு இருப்பான். இது தேர்தல் ஆணையத்துக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. அதை போய் பேசி இல்லை, நீங்க சொன்னீங்களே மிகுந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது அதுக்கு சொல்ல
100 நாள் வேலை திட்டத்தோட பேரை மாத்திருக்காங்க, புதிய மசோதா தாக்கல் பண்ணிருக்காங்க.
அது வந்து அவங்களுக்கு வழக்கமாக தானே. இப்ப சிறுநீரக திருட்டை வந்து முறைகேடுன்னு சொல்லணும். இப்ப வந்து வாக்குக்கு காசை வந்து வாக்காளர் உரிமை தொகைன்னு சொல்லணும். இப்ப மாத்திக்கிற வேண்டியதானே. இலவசத்தை ஏன் சொல்லணும்? இலவசம் அது எல்லாரும் திட்டுறாங்க, அப்ப விலை இல்லா. அது மாதிரி 100 நாள் வேலை திட்டத்தை 99 நாள் கூட்டல் 1ன்னு வச்சுக்கிற வேண்டியதுதான்.
இப்ப ராஜீவ்காந்தி பேரை எடுத்ததுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற திமுக வந்து எதுக்காவது ராஜீவ்காந்தி பேரை வச்சிருக்கான்னு தமிழிசை கேட்டிருக்காங்க. இந்த 100 நாள் வேலை திட்டத்துல மகாத்மா காந்தி பேரு, மகாத்மா
இதுல எந்த ராஜ்
மகாத்மா காந்தி.
காந்தி பேரு,
மகாத்மா காந்தி பேரை வச்சிருக்காங்களா இப்போ?
இல்ல MGNRE.
Mahatma Gandhi ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்ன்ற பேரை எடுத்துட்டு தான் இப்ப மாத்துறாங்க மத்திய அரசு. 125 நாளா அந்த வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வராங்க. அதுக்கு தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு வந்து பேசுற திமுக வந்து எந்த திட்டத்துக்காவது மகாத்மா காந்தி பேரை வச்சிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க.
சரி, ஏதாவது சரி, பாரதிய ஜனதா எத்தனை திட்டத்துக்கு தான் இதுக்கு முன்னாடி வச்சிருக்குது? இந்த நாட்டின் அடையாளம்ங்கிறது இந்த நாட்டை விட்டு நீங்க வெளியில போனீங்கன்னா அண்ணல் காந்தியடிகளும் அண்ணல் அம்பேத்கரும் தான். இந்த நாட்டை விட்டு வெளியில போனீங்கன்னா நீங்க வேணா பயணம் பண்ணி போய் போய் வல்லபாய் பட்டேல்னு பேசி பாருங்க. ஏதாவது ஒரு நாட்டுல வல்லபாய் பட்டேல யாருக்காவது தெரியுதான்னு பாருங்க. காந்தியை தெரியுதா, அண்ணல் அம்பேத்கரை தெரியுதா, அல்லது இந்த வல்லபாய் பட்டேலே தெரியுதா? அவருக்கு எதுக்கு 3000 கோடியில அவ்வளவு பெரிய செலவு வச்சிங்க? எதுக்கு? ஏன்னா RSS மேல இருந்த தடையை அவர் நீக்கினார். அதை தவிர என்ன எதுக்காக வச்சிங்க அவருக்கு அவ்வளவு பெரிய செலவு? அதே குஜராத்ல ஏன் காந்திக்கு வைக்கல? இதை நீங்க காந்தியை போட்டுறதா? மற்ற கட்சியை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க அதுக்கான நேர்மையை தகுதியை வச்சுக்கிட்டு பேசணும். வேற
இப்ப பொங்கல் பணம் தரணும்னு சொல்லி எடப்பாடி கூட 5000 ரூபாய் தரணும் அரசுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன?
இது பலது நம்ம சொல்லிட்டோம். அவங்க ஆட்சியில் இருக்கும்போது 5000 கொடுக்கணும்னு திமுகவை சொல்வதும், திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக 5000 கொடுக்கணும்னு சொல்றதும் இது வாடிக்கை.
சென்ற முறை தரல, இந்த முறை தரணும்னு எதிர்பார்க்கறீங்களா? இல்ல
இது ஒரு தேசிய அவமானம். இதெல்லாம் ஒரு தேசிய அவமானம். குடிகளை வந்து ஒரு அவமானப்படுத்துறது தன்மான இழப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்க தமிழர்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பண்டிகை, அவங்களோட தேசிய பண்டிகை பொங்கல் தான். காலம்புறா உழைக்கிறான், ஒரு ஆண்டு முழுக்க உழைக்கிறான். அந்த பண்டிகையை அவன் புடவை எடுத்து இது பண்ணி கரும்பு வாங்கி, காய்கறி வாங்கி, வெல்லம் வாங்கி, இது வாங்கி, அரிசி வாங்கி ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாட முடியாத வறுமையில இருக்குது. 1000 ரூபா பொங்கல் கொடுக்கணும், 5000 கொடுக்கணும், இலவச வேட்டி சேலை கொடுக்கணும், வெல்லம் கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், ஒரு முளை கரும்பு கொடுக்கணும், கூடவே ஒரு கயிறும் கொடுக்கணும், தூக்குல போய் தொங்கி சாகிறது. இது ஒரு ஆட்சி, இது ஒரு கேவலம். விளைய வச்ச நெல்லை வீதியில போட்டு முளைக்க விட்டுவிட்டு என்ன நீ 1000 500 கொடுத்துக்கிட்டு 5000 கொடுத்துக்கிட்ட நீ? ஒரு மாவட்டம் தோறும் சேமிப்பு கிடங்கு வச்சு அதை கொள்முதல் செஞ்சு பாதுகாக்க முடியாதா? இந்த அரிசி கொடுப்பு எங்க இருந்து கொண்டாடுவீங்க? ஆந்திராவில இருந்து. ஏன் அரிசி என்னாச்சு? ஏன் நெல்லை அவிச்சு அரிசியா வராதா? இதெல்லாம் வந்து ஒரு கேடுகட்ட ஆட்சி முறை இது. இதெல்லாம் ஒரு கொடுமையான ஆட்சி முறை இது. நீங்க 50,000 கூட கொடுங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
இலவசங்கள் வேண்டாம்.
ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு, 80,000 கோடிக்கு மேல வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல 5000 கொடு, எங்க இருந்து கொடுப்பீங்க? இன்னொரு 50,000 கோடி கடன் வாங்குவீங்க. அந்த கடனை எவன் கட்டுறது?
சார், நம்மளுடைய தேர்தல் அறிக்கை
ஏற்கனவே நிதி சுமையா இருக்குங்கிறாங்க. ஆனா இந்த ஏற்கனவே மாநில அரசு வந்து நிதி சுமையில இருக்கு, மத்திய அரசு பணம் தரதில்லைங்கிறாங்க.
எது?
இந்த திட்டத்திலயும் அதே மாதிரி.
அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா இவங்க வந்து கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் செய்வாங்க, செய்தி அரசியல், விளம்பர அரசியல் தான் செய்வாங்க. இவங்க சேவை அரசியல், செயல் அரசியல் தெரியாது, மக்கள் அரசியலுக்கு வரமாட்டாங்க.
அதனால கடனை வாங்கி வாங்கி அந்த நேரத்துல அந்த தேவையை இப்ப காசை கொடுத்து தேர்தல் வரும்போது அந்த வாக்கை வாங்கிட்டு பதவிக்கு வந்துருவாங்க. மறுபடியும் அடுத்த தேர்தலை எப்படி செய்யறது? குடும்ப தலைவிக்கு 1000 கொடுத்தோம், சரி இன்னொரு 500 கொடுத்தா அந்த வாக்கை நம்மளை தக்க வச்சுக்கலாம். இதைத்தான் சிந்திப்பாங்க. ஒரு தாயை வந்து ஒரு குடும்பத்தின் தலைவியை ஒரு நாளைக்கு 30 ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. ஒரு இட்லியின் விலை 30 ரூபா, ஒரு இட்லி காசு சம்பாதிக்க முடியாது. இந்த நாட்டை எவ்வளவு தூரத்துக்கு இழுத்துக்கிட்டு போவீங்க? நீ 180 லட்சம் 86 லட்சம் கோடி கடன் வந்துட்டு இந்தியாவுக்கு, இவன் 10 லட்சம் கோடி கடன் வந்துச்சு ஒரு மாநிலத்துக்கு. எங்க போய் போய் நிறுத்துவீங்க கடைசியா? நீ கடன் வாங்கி கையெழுத்து போடுறதுனால அவன் வந்து இந்த மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், உன் மலையை வெட்டுறேன், மணலை வெட்டுறேன், நிலக்கரி எடுக்கிறேன், நீ தடுக்க முடியல. பள்ளிக்கூடம் நீ கட்டினில. நாட்டினுடைய செல்வத்திலே ஆக சிறந்த செல்வம் அறிவு செல்வம். ஒரு நாட்டின் எதிர்கால வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது. இதுதான் உலக பெரிய தத்துவம். அது எல்லாருக்கும் தெரியும். அறிவு கருவறை அங்கதான் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல படிக்க போன புள்ள இடிஞ்சு விழுந்து சாகுது. நீ இப்பதான் கட்டி திறந்திருக்க. இது என்ன சொல்ல வர? அரசு பள்ளிக்கூடத்துக்கு வராத புள்ள செத்து போயிரும், தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போன்னு சொல்ற. அதானே அதுல அர்த்தம். அதான் அர்த்தம். படிக்கிற புள்ள உட்கார்ந்து படிக்கிற பள்ளிக்கூடத்தை இந்த லட்சணத்துல கட்டிட்டு நீ எதுக்கு பறக்கிறதுக்கு 5000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி, 500 ஏக்கர், 1000 ஏக்கர் எடுத்து இப்ப திருச்சியில இந்த இருந்த விண்ணூர்தி நிலையத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, நல்லா படிச்ச புள்ள, ஏதாவது பிரச்சனை இருந்ததா? எதுக்கு இத்தனாயிரம் ஏக்கரை எடுத்து இவ்வளவு கோடியை போட்டு கொட்டி நீ நாசம் பண்ணிருக்க? நான் உள்ள போனேன், வண்டி நிச்சு ஏறி போயிட்டேன். இப்ப இந்த 3 கிலோமீட்டர் நடந்தே விண்ணூர்தி நிலையத்துக்கு விண்ணூர்திக்குள்ள போக வேண்டியது இருக்கு. இந்த உலகத்துல வேணாது மூளைங்கிற உறுப்பு இருக்கிற செய்வானா? பைத்தியக்காரன் கூட இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டான். இருக்கிறதுல நேர்வு காணணும், சிறியதே அழகு. அதை விட்டுவிட்டு போட்டு தேவையில்லாம பறக்கிறது பறக்கிறது. ஏன் படிக்கிற பிள்ளைய படிக்கிற பள்ளிக்கூடம் கல்லூரியில் இப்படி கட்ட மாட்டேற? மருத்துவம் பார்க்கிற மருத்துவமனை இவ்வளவு அழகா கட்ட மாட்டேங்கிற? ஏதோ சோ காட்டுற எங்களுக்கு வளர்ச்சி வளர்ச்சி பாரு அப்படின்னு. விண்ணூர்தி நிலையத்தை பார்த்தோன்னே ஏ அப்பா எங்கடா பறந்து போவா? பல கோடிக்கணக்கான மக்கள் பசியோடு இருக்கும்போது பறந்து போ பறந்து போ, எங்கடா போறோம்? இப்ப ஒரே ஒரு முதலாளிகிட்ட கொடுத்துட்டா இண்டிகோன்னு. ஒரே ஒரு முதலாளி. ஒரு நாடு 25 விழுக்காடு தனியார் முதலாளிகளை சார்ந்திருக்கலாம், 75 விழுக்காடு அரசு கையில் இருக்கணும். இல்ல 30 அல்லது 70, ரொம்ப கொடுமை விட 50-50 இருக்கணும்ல. ஒரே ஒரு முதலாளியை சார்ந்து நின்று அவன் 20 நாள் வண்டி இல்லை. இப்ப நான் எப்படி வந்தேன்? வண்டி இல்லை, ரத்து பண்ணி திடீர்னு நீத்திட்டேன். மதுரை வந்து மதுரையிலிருந்து இப்படி வந்து ஒரு அவசரத்துக்கு வளர்ச்சினா ஒரு இடத்துல போய் ஒருத்தரை சந்திக்கணும்னா உடனே போகக்கூடிய வாய்ப்பு எங்க இருக்கு? எங்க இருக்கு? போய் டெல்லியில மாட்டிக்கிட்டவன், அங்க வெளி மாநிலத்தை மாட்டிக்கிட்டவன் பயணம் செய்ய முடியாம தவிக்கிறான். ஏன்னா ஒரே ஒரு முதலாளி, அவன் நினைக்கிறதான் கட்டணும். தம்பி மதுரைக்கு நான் வர சிங்கப்பூருக்கு 30,000, மதுரைக்கு நான் வர 24,000, போக 24,000, 6.5 லட்சம். 2 பேர் வந்தா 1 லட்சம். ஒரு ஒரு எவ்வளவு உழைப்பாளியா இருந்தா எவ்வளவு இருந்தாலும் ஒரு மாச வருவாயே 1 லட்சம் தான். அப்ப அவசரத்துக்கு எப்படி பயணிக்கிறது?
இது எங்கிட்டு நீ வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? ஒரு முதலாளியினுடைய வளர்ச்சி அவன் என்ன நீ சொல்லிட்டா எதுக்கு இந்த பிரச்சனை வருது? விண்ணூர்தி ஓட்டுநர்கள் 8 மணி நேரம் தான் பணி செய்யணுங்கிற, அதுல அவனுக்கு என்ன அதை ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா 8 மணி நேரம்னா இவனுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அடுத்து ஓட்டுறதுக்கு வேற ஒரு விமான ஓட்டியை கொண்டு வரணும், ஒரு பைலட்டை கொண்டு வரணும், அவனுக்கு தனியாக சம்பளம் கொடுக்கணும். அப்ப எப்படி இருக்கு? அதனால அவன் ஒத்துக்க மாட்டான். ஒரு 500 கிலோமீட்டருக்கு 7000 ரூபா ஒரு தொகைன்னு வை, ஆட்டோவுக்கு மீட்டர் கட்டணம் போடுற, பேருந்துக்கு கட்டணம் நிர்ணயிக்கிற, அப்படி நீ வைக்கணும்னு அவன் ஒத்துக்க மாட்டான். ஏன்னா தனியார்ட்ட கொடுத்துட்ட, மொத்தமா ஒருத்தனை சார்ந்து நிக்கிற. அப்ப தனி ஒரு முதலாளியின் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சி நீ கட்டமைக்கிற. எத்தனை கோடி மக்கள் தவிக்கிறான். இப்ப பாருங்க எவ்வளவு நினைச்சேன்னு. இப்ப நீங்க சென்னைக்கு போக முடியுமா? நீங்க போக முடியாது, வண்டி இல்ல. இங்க இல்ல, இந்தியா முழுமைக்கு தான் நிலைமை. இப்ப நீங்க டெல்லிக்கு போகணும், எப்படி போவீங்க? உங்களுக்கு என்ன, நீங்க தனியா விண்ணூர்தி வச்சிருக்கீங்க, ஏறி வந்து சர்ன்னு வருவீங்க, சார்ட்டர்டு பிளைட்டுன்னு. எங்களுக்கு இவங்க மாதிரி ஒரு கொடுமைக்காரங்களை நீ எங்க போய் பேசுவீங்க? நீங்க
ஆனா
200
ஆனா இப்ப
தமிழக முதல்வர் தொகுதி கொளத்தூர்ல 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல நீக்கப்பட்டிருக்கு. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பே வந்து மத்திய இணையமைச்சர் அனுராக் தாக்கூர் வந்து இந்த தொகுதியில வந்து 19,000 வாக்குகள் போடப்பட்டிருக்கு சந்தேகத்திற்கிடமாக. அது மட்டும் இல்லாம 9,000 கள்ள வாக்குகள் பதிவாயிருக்குன்னு பாராளுமன்றத்திலேயே வந்து எடுத்து வச்சிருக்காரு. இப்போ 1.5 லட்சம் 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல அந்த தொகுதியில நீக்கப்பட்டிருக்கு.
நீ அதை எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு சொல்றீங்க? நீ பெரிய இவன் தானே, நீ பெரிய இவர் தானே, நீ இந்த மாதிரி கள்ளவாக்குல பதிவு செய்து வெற்றி செல்லாதுன்னு அறிவிப்ப நீ.
இல்ல அந்த வழக்கு
இவ்வளவு காலம் என்ன பண்ண? 4 ஆண்டு அடுத்து தேர்தல் வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்த நீ? என்ன பண்ணிட்டு இருந்த நீ? என்ன பண்ணிட்டு இருந்த நீ? ஒரு தொகுதியில தான் கள்ளவாக்கு பதிவாயிருக்கா கொளத்தூர்ல, நாடங்களும் இல்ல. நீங்க வென்ற பீகார்ல கள்ளவாக்கு பதிவாகல. அப்ப நேர்மையில என்ன பண்ணணும்? அந்த ஒரு தொகுதியை மட்டும் சொல்ற, நீ மத்த தொகுதியில அப்ப சரியா வாக்குப்பதிவு நடந்திருக்கா? அப்படித்தானே பொருள். அப்போ அப்படித்தானே பொருள் வருது. அங்க 9,000 வாக்கு கள்ள வாக்கு பதிவு பண்ணி வென்றிருக்காரு, அந்த வெற்றி செல்லாது. இப்ப அறிவிங்க, அப்ப நீ கண்டு உணர்ந்து அப்ப அறிவிச்சிருக்கணும்ல. அப்ப கள்ள வாக்கு போட்டு வந்திருக்காரு அப்படிங்கறத வந்திருக்காரு அப்படின்னு தெரியுது. என்ன பண்ண சொல்ற? அப்ப எதுக்கு சொல்ற? ஒரு நேர்மையாளன் தான் ஒரு தவறை சுட்டி காட்ட முடியும். நேர்மை இல்லாத நீ எதுக்கு நீ தவறுன்னு சொல்ற? நீ
சார் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி நேற்று உதயநிதி சொல்லியிருக்காரு.
ஆனா இப்ப பெண்கள்
200 தொகுதியை வாங்கிருவோம்னு சொல்றப்பல. வெற்றி பெறுவோம்னா எப்படி வெற்றி பெறுவோம்? திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும் மக்கள். எதனாலன்னு சொல்லு, ஏன்னு சொல்லு, ஒரு காரணம் சொல்லுங்க.
மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் இப்ப கூட கொடுத்திருக்காங்க.
அதுக்காக எங்க அதுக்காக நாட்டை விற்கிறத ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு நல்ல ஆட்சிங்கிறது 1000 இல்லை, மாசம் 15,000 20,000 ஒரு தாய் அல்லது 5,000 10,000 ஈட்டி கொள்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் மக்களுக்கான அரசியல். மக்களின் வாழ்வாதாரம் சார்ந்து, மக்களின் நலன் சார்ந்த அரசியல். இப்ப 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்க, எத்தனை ஆண்டு கொடுப்பேன்? நான் கேட்கறதுக்கு அண்ணன் கேட்கறது பதில் சொல்லு. இப்ப 10 லட்சம் கோடியை நம்ம கடன் தொடுது, எத்தனை ஆண்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க?
2036 வரைக்கும் அவங்க ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது வரைக்கும்.
நீங்க 56 வரைக்கும் கூட ஆளுங்க சாமி, எத்தனை காலத்துக்கு கொடுப்பீங்க? இந்த காசை எங்க இருந்து எடுக்கிறீங்க? 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, இளைஞர்களுக்கு தமிழ் மகன்னு கொடுக்குறீங்க, இது புதுமை பெண்ணுன்னு கொடுக்குறீங்க, இது கொடுக்குறீங்க, எங்கிருந்து அந்த காசை எடுக்கிறீங்க? நீ அத்தியாவசிய தேவையில்ல மின் கட்டணத்துல உயர்த்தி விட்டுட்ட, நீ சொத்து வரியை ஏத்தி விட்டுட்ட. நான் வாடகைக்கு வீட்டுல குடியிருக்கேன், அவன் அந்த வீட்டு உரிமையாள வந்து அவன் காசுல இருந்து கட்டுவானா, என் வாடகை உயர்த்தி அந்த வரியை கட்டுவானா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. நீ வாழவே முடியாத அளவுக்கு எல்லா பொருளின் விலையும் ஏற்றி விட்டுவிட்டு 1000 ரூபா கொடுக்குறேன், 1000 ரூபா கொடுக்குறேன். ஒரு அம்மாவையெல்லாம் பேச விடுறாங்க. அந்த 1000 ரூபாயை வச்சு நான் வந்து 2 ஆடு வாங்கினேன், இன்னைக்கு 400 ஆடுகளா பெருகி இருக்குது, நான் 2 பசு மாடு வாங்கி விட்டுருக்கேன். 1000 ரூபாய்க்கு பசு மாடு வாங்கிருவீங்களா? ஏண்டா சொல்றவன் பைத்தியக்காரன், பக்கத்துல உட்காந்துருக்கேன் பைத்தியக்காரனா, கேட்டுக்கிட்டு இருக்கவன் பைத்தியக்காரன் நினைச்சுக்கிட்டு என்ன இப்படி? ஏங்க என்ன ஒரு அளவு இல்லையா? பொய் சொல்ல வேண்டியதான். அதுக்காக பொய்யவே புலமை மாதிரி பாடக்கூடாது. என்னடா
ஆனால் பெண் உரிமை, கல்வி, அந்த கல்வி உரிமை, அடிமைத்தனத்திலேருந்து மீளுங்கிறதுக்காக தான் பெரியார் போராடினார். எந்த ஒரு அரசியல் ஆதாயத்துக்கும் அவர் போராடல. ஆனால் நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து பெரியார் வந்து விமர்சிக்கிறீங்க. நீங்கள் ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக பேசுறீங்களா?
பெண்ணுரிமை கல்விக்கு போராடினார்னு சொல்ற உங்களை நினைச்சு நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். இதுக்கு இது இடம் இல்லை, சாயந்தரம் வாங்க, என்ன போராடினார் அதுதான் கூட்டம் வச்சிருக்கோம்.
நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில என்ன நம்ம என்னென்ன முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கோம்?
இல்லை, அடிமைத்தனத்திலேருந்து மீள்றதுக்காக.
நம்மளோட தேர்தல் வார்த்தை ஆயத்த பணிகள் எப்படி இருக்கு? என்ன
மக்களரசு.comனு ஒரு இது இருக்கு, அதுல போய் தட்டி படிங்க, எப்படி எப்படி ஆட்சி செய்வேன்னு கொடுத்துருக்கேன். பொறுங்க, நான் போட்டு காட்டுது எப்படி ஆட்சி செய்யறேன்.
ஆனால் சம்பள உயர்வு, பணி இது நிரந்தர பணி கேட்டு துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு வந்தாங்க.
இப்ப
இப்போ சமீப காலமாக செவிலியர்கள் வந்து தொடர்ச்சியாக 3 நாளாக பல மாவட்டங்களில் போராட்டம் பண்ணிட்டு வராங்க.
இப்ப செவிலியர்
இது வந்து இந்த திட்டத்தை வந்து ஜெயலலிதா கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. போராடுங்கள், ஆனால் அமைதியான முறையில் போராடுங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான முடிவை சொல்லலை.
இவங்க தான் கொரோனா நேரத்துல கூடுதலா பணிக்கு எடுத்தாங்க பிள்ளைகளை. எடுத்துட்டு நாங்க பணி நிரந்தரம் செய்யறேன்னாங்க. கொரோனா நேரத்துல மருத்துவர்களும் செவிலியர்களும் கடவுள் போலவும் தேவதை போலவும் தெரிஞ்சாங்க. இப்ப அது தேவையில்லாதவங்களா தெரியுறாங்க. இவங்க சொன்னதை நாங்க வந்தா பணி நிரந்தரம் செய்வோம்னு இவங்க சொன்னதுதான். வென்று வந்த பிறகு அதை வெற்று சொல்லாக்கி தூக்கி போட்டு வீதியில போட்டுட்டாங்க. செவிலியர் மட்டும் இல்ல, மருத்துவர் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க பணி நிரந்தரத்துக்கு, பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்துக்கு போராடுறாங்க, பணி தேர்வு செஞ்சுட்டு பணியை நியமிங்கன்னு சொல்லி போராடுறாங்க, போக்குவரத்து தொழிலாளர்கள் மறுபடியும் ஆசிரியர் பெருமக்கள், இப்ப அரசு பணியாளர்கள் பழைய ஓய்வு திட்டத்துக்கு போராடுறாங்க. நாடே போராட்ட களமா இருக்கு. ஆனாலும் அதிகாரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு நாங்க நல்ல ஆட்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றத நீங்க தினம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு
சார், தீய சக்தி யாரு சார்? திமுகவா பிஜேபியா இல்ல தூய சக்தி யாரு
ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் எல்லாமே தூய சக்தி ஆயிரும். சலவைக்கு போட்டு வாங்கிட்டீங்கன்னா, சரிடா, வெளுக்கு போட்டு வாங்கினீங்கன்னா தூய சக்தி தீய சக்தி. அதில் உங்களுக்கு தெரியாததா? அதுல யாரு தீமைன்னு? தீமைனா எது தீமைன்னு சொல்லணும். எதனால இது தீய சக்தி, எதனால தீய சக்தி? அது என் தம்பிக்கு இப்பதான் தெரிய வருதுங்கிறத நினைக்கும் போது வியப்பா இருக்கு. அவரே 21ல ஓட்டு போட்டேங்கிறப்ப சொல்றாருல, என் ஓட்டையும் உங்க ஓட்டையும் வாங்கி நம்மளை ஏமாத்திட்டாங்க. அப்ப தெரியலையா தீய சக்தின்னு? அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க, ஐயா எம்ஜிஆர் சொன்னாங்கன்னா அவங்க அப்பவே சொல்லிட்டாங்க. அது ஏன் இப்பதான் அவருக்கு நினைவுக்கு வருது? இவர் வாக்கு செலுத்தும் போது ஏன் வரல?
சார், அவரு எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பேசுறது அதிமுக ஓட்டெல்லாம் கவரலாங்கிறதுக்காக பேசுறாரு.
யார் ஓட்டையும் யாரும் எடுத்துட்டு போங்க.
சார்? இந்த திருப்பரங்குன்றம்
அண்ணன் சொல்றேங்க, இங்க எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு, ஐயா ஈவேரா அவர்களுக்கு, தாத்தா காமராஜுக்கு, அம்மா எங்க அம்மா அஞ்சலைக்கு, இப்படி இல்லை இவங்களுக்கெல்லாம் இல்லை. தம்பி நினைச்சுக்கிட்டு இருக்காரு இந்த கொள்கை தலைவர்களுக்காக இந்த மக்கள் கூடுறாங்க. அவரை பார்க்க வந்து கூடுறாங்க, அவ்வளவுதான். திமுகவின் கொள்கைக்கு ஓட்டு போடுறாங்களா யாராவது சொல்லுங்க தம்பி? திமுகவின் கொள்கைக்கு ஓட்டா, அதிமுகவின் கொள்கைக்கு ஓட்டா? கொடியில அண்ணா இருக்காரு, எம்ஜிஆர் இருக்காரு, அதுக்கு ஓட்டா? நீங்க கொடுக்குற நோட்டுக்கு ஓட்டு. அப்படி பார்த்தா இங்க யாருக்கும் ஓட்டு இல்லை, காந்திக்கு தான் ஓட்டு. ஏன்னா நீங்க கொடுக்குற நோட்டுல காந்தி இருக்காப்ல, அந்த நோட்டுக்கு தான் ஓட்டு. அதனால சும்மா வீண் கொள்கை பேசி யாரு வாக்கு கேட்கிறா? எங்களை தவிர கொள்கை பேசி யாரு வாக்கு கேட்கிறா? நாங்க வந்தா அதை செய்வோம், அதை செய்வோம், எதுவும் பேசுறது இல்லை. புரட்சி தலைவியின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி, அதுதானே சொல்லிட்டு இருக்கீங்க. அம்மாவின் ஆட்சி. இங்க வந்தா இது நாங்க வந்தா நாங்க கழக ஆட்சியிலே குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், உரிமை தொகை கொடுத்தோம். என்ன 1000 ரூபாய் ஒரு உரிமை தொகை? அதுவும் கலைஞரின் உரிமை தொகை. அவருக்கு என்ன அதுல உரிமை தொகை? அவர் பரம்பரை சொத்து, ஏதோ சேர சோழ பாண்டியர் பரம்பரை, அதை வித்துட்டு கொண்டாந்து கொடுத்தீங்க. ஏன்னா
திருப்பரங்குன்றத்துல ஒருத்தர் தீ குளிச்சிருக்காரு, விளக்கேத்தணும்னு சொல்லி இறந்து போயிருக்காரு.
அதெல்லாம் அவசியமற்றது. விளக்கேத்துறது இதெல்லாம் இந்த மாதிரி முடிவுகள்லாம் தப்பானது. அறிவார்ந்த சமூகம் அதை செய்யக்கூடாது. விளக்கேத்தணுங்கிறது ஒரு உரிமைன்னா அது என்னன்னா நியாயமா என்ன பண்ணிருக்கணும் அரசு? அவரவர் வழிபாடு. இங்க என்னன்னா உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. இதுதான் இங்க இருக்கிற கோட்பாடா இருக்கணும் சமூக அமைதிக்கு.
நான் உயர்ந்த சாதின்னு நினைக்கும் போது எனக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லைன்னு நினைக்கணும். இவ்வளவுதான் சமூகம் பின்பற்றப்பட வேண்டியது. இங்கே சிக்கந்தர் தர்கால இஸ்லாமிய பெருமக்கள் போய் வழிபடுறாங்கன்னா அதை அந்த வழிபாட்டை தடுக்கிறது நம்ம அவசியம் இல்லை. என் வழிபாட்டு உரிமையை கோருவதான் அவசியம். அப்ப நான் இங்க வந்து நான் விளக்கை ஏத்தணும் அப்படின்னு எனக்கு இருக்கிற வருத்தம், விளக்கை ஏத்தணும் சரி, அதை பன்னெடுங்காலமா ஏத்தாம விட்டுட்டீங்க. அப்போ நீங்க மாநாடு போடும்போதாவது பேசியிருக்கணும், அரசு கோரிக்கை வச்சு இந்த உரிமையை எங்களுக்கு கொடுங்க, நாங்க ஏத்தணும். தேர்தல் வர 2 மாசம் இருக்கும்போது இதை எடுக்கும்போது அது வாக்கை குறி வச்சு அரசியல் லாபத்துக்காக செய்யறதா தான் நம்ம பார்க்க முடியுது. இப்ப இந்த இடத்துல அரசு இரு சமூக இரு சமய பெரியவர்கள் தலைவர்களை அழைச்சு பேசி ஒரு நல்லிணக்க குழுவை வச்சு உங்க வழிபாட்டுல இவங்க தலையிடக்கூடாது, இவங்க வழிபாட்டுல இவங்க தலையிடக்கூடாது, அவங்க அந்த முறை வரும்போது அந்த பருவ அந்த கால அந்த நேரத்தில் அவங்க விளக்கேற்றி வழிபட்டுட்டு போகட்டும், நீங்க உங்க மத சடங்குபடி நீங்க உங்க வழிபாட்டை தொடருங்க, பிரச்சனை இருக்கக்கூடாது. நம்ம இங்க வந்து மதங்களை தாண்டி மனிதம்தான் புனிதமானது. ஏன்னா இங்க மனிதனுக்காக தான் மதம் வந்திருக்க ஒழிய மதத்துக்காக மனிதர்கள் இல்லை. உடம்புக்கு தான் சட்டையை ஒழிய சட்டைக்கு உடம்பு இல்லை. அப்ப சட்டமும் மதமும் சமயமும் எல்லாமே மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது, மனிதனால் உருவாக்கப்பட்டது. அப்போ எல்லாவற்றையும் கடந்து ஒரு புனிதம் இருக்குன்னா மனிதம் தான். மதத்தின் பெயரால மோதிக்கிட்டு மனிதத்தை கொலை செய்யக்கூடாது. இதை அரசு, அக்கறை உள்ள அரசு அதை கவனத்தில் எடுத்து இந்நேரம் பேசி சத்தமில்லாம முடிச்சிடணும். அந்த பிரச்சனையை நீட்டிக்கிறத பார்க்கும்போது இவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும்போது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு இது இருக்கு, எங்களுக்கு பாதுகாப்பு திமுக தான், நீ இங்க வர, இந்துக்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு பிஜேபி தான். இப்ப மதத்தை முன்னிறுத்தி செய்யற அரசியலை நீங்க ஏற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா, ஆதரிக்கிறீங்களா, அறிவுறுக்கிறீங்களா? அப்ப எங்க மனிதம் இருக்கும், எங்க நாடு இருக்கும், எங்க நலன் இருக்கும், எங்க நில வளம் இருக்கும், எங்க மண்ணின் மக்களின் மீது கல்வி மருத்துவம் அதன் மீது எங்க சிந்தனை இருக்கும்? மத உணர்ச்சி ஏன்னா என்னன்னா கள்ளு சாராயம் இதெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த சாராயம் இந்த பெத்த இந்த கஞ்சா இதெல்லாம் அது பயன்படுத்தினாதான் போத வரும். ஆனா சாதியும் மதமும் சொன்னவனே வந்துரும்ன்றான். அப்ப அவ்வளவு கொடிய போதை அது, அதை நீங்க கையில வச்சுக்கிற. இப்ப இவ்வளவு நேரத்துல ஒரு அரசு பொறுப்புள்ள அரசு தீர்க்க முடியாதா? நானா இருந்தா என்னன்னு அது நடக்காத பிரச்சனையே.
அரசு ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லியிருந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு.
அதையும் தவறுன்னு தானே சொல்றேன். அன்னைக்கு இதே இடத்துல சொன்னேன், மாண்புமிக்க நீதி என்ன சொல்லியிருக்கணும், ஐயா நீதியரசர் என்ன சொல்லியிருக்கணும், நான் சொன்னதை சொல்லியிருக்கணும், அரசுக்கு பரிந்துரைச்சிருக்கணும். நீங்க ஒரு பீஸ் கமிட்டி ஃபோர்ஸ் ஒரு குழு போடுங்க, ஒரு பீஸ் கமிட்டி போடுங்க, ஒரு நல்லிணக்க குழு போடுங்க, இந்த மத பெரியவர்களை கூப்பிடுங்க, இந்த மத பெரியவர்களை கூப்பிடுங்க, என்ன விளக்கேத்தணும் ஏத்திக்க, அவ்வளவுதானே. ஒரு நாள் நீ என்ன வழிபடணும் வழிபட்டுக்க, அவ்வளவுதானே. தினம் போய் அங்க போய் வழிபடுறது, தினம் போய் விளக்கேத்துறது இல்லையே, அதுல என்ன பிரச்சனை?
இல்ல, இவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பாபர் மசூதியில வழிபட அனுமதி கொடுத்தாங்க உள்ளார போய் வச்சுட்டு, அது அப்படி பாபர் மசூதி இல்லாம போயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சத்தை சொல்றாங்க.
அப்படி இல்லை. அந்த மாதிரி நிலைமை நீங்க தேவையில்லாத கற்பனைக்கு போறீங்க. அந்த மாதிரி ஏன் போறீங்க?
அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையை பாதுகாத்துக்கிறது, அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையை பாதுகாத்து கொடுக்க வேண்டியது, அது பெற்றுக் கொடுக்க வேண்டியது ஒரு பொறுப்புள்ள அரசின் கடமை. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது போய் ஏன் நீங்க இது அது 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 என்ன இருக்குது? அதுக்கு தான் இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்குது. அதை பேச முடியாதா? ஒரு முதல்வர் கூப்பிட்டோ அல்லது ஒரு துறை சார்ந்த அமைச்சர் கூப்பிட்டோ இந்த ரெண்டு பெரியவர்களை உட்கார வச்சு என்ன பிரச்சனை, வாங்க விளக்கேற்றணும், நானே வரேன் விளக்கேற்றுங்க, நீங்க என்ன ஒன்று கந்திரி காய்ச்சணும், பொங்க வைக்க சாமி கும்பிடணும், தற்கால வணங்கணும், நானும் வரேன் கும்பிடுங்க, போங்க போங்க போங்க, இவ்வளவுதானே. நீ தானே சேட்டை செய்யற. நாட்டு விடுதலைக்கு 4000 நாள் செயலில் இருந்தவன என் தாத்தனுக்கு வந்து 144 தடவை துறை போடுற. எதுக்கு போடுற? எதுக்கு போடுற? எதுக்கு போடுற? இந்த கொடுமைக்கு அவன் போராடிச்சு ஜெயிலில் நடந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. செத்து போன பிறகும் ஜெயிலில் வச்சிருக்கா, சிலையாவும் சிறையில் வச்சிருக்கா. எங்கேயாவது ஐயா ஈவேரா சிலை சிறையில் இருக்கா? ஆனா என் தாத்தன் காமராஜ் ஜெயிலில் இருப்பாப்ல, என் தாத்தன் முத்துராமலிங்க ஜெயிலில் இருப்பாப்ல, பார்த்துருக்கீங்க. இவங்க உயிரோடு இருந்தபோது போராடி ஜெயிலில் இருந்து விடுதலை கொடுத்தாங்க. செத்த பிறகு சிலையா வச்சு ஏன்னா சமூக நல்லிணக்கம் உடச்சு போடுவாங்க. சரி நான் வந்துடுறேன், வந்து உட்காந்துறேன், யாரையும் இடிக்க சொல்லி பார்ப்போம்.
சார், இந்த கருப்பு சிவப்புல வந்துருக்கீங்க, எதுவும் குறியீடா சார்?
200 இடம் ஜெயிக்கணும்ல.
நான் தேர்தல் நெருங்கிடுச்சுன்னா மற்ற கட்சியில வாக்கு நோக்கி பயணிக்குது. நாம் தமிழர் கட்சி மட்டும் ஏகே சாருக்கு போறது எதனால?
அது அதாவது நாங்க இயற்கையின் பிள்ளைகள் எல்லாரும். இந்த இவங்கெல்லாம் சாமியை காப்பாற்ற சொல்றாரு பாருங்க, திருப்பரங்குன்றம்னு. அவன் சாமியை காப்பாற்ற போராடுறான், நான் வாழுகிற பூமியை காப்பாற்ற போராடுறேன்.
Sir thanks.
இந்த சாமியில இன்னொரு சாமியை கும்பிட்டுக்கலாம், இந்த பூமியில இன்னொரு பூமி இல்லைல்ல. அதனால உங்களுக்கே தெரியும், பீகார்ல 6 மாவட்டத்துல அது யுரேனியம் வந்து தாய்ப்பால்ல கலந்துருச்சுன்றான். நீங்க பெருந்துறையில 26 கிலோமீட்டருக்கு இந்த பகுதியில தண்ணி எலி குடிக்காதேன்றான். அதெல்லாம் தாய்மார்கள் போராடுறதை நீங்க பாருங்க. அப்ப பல கிராமங்கள்ல சிறுநீர் 30-35 வயசுல சிறுநீர் போயிருது, சிறுநீரகம். காரணம் குடிக்கிற நீர். பிறக்கும் போதே பிள்ளைங்க குழந்தைய புற்றோட வரும்போது தாய்ப்பால் நஞ்சாயிருது. காரணம் தின்ன உணவு, சாப்பிட்ட உணவு, தாய் உண்ண உணவு, காற்று, காற்று இல்லை கந்தக தூளை நான் சுவாசிக்கிறேன். இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணாம என் பிள்ளைகளை பத்திரமா இந்த பூமியில விட்டு போக முடியாது. உங்களுக்கு புரியுதா? அது காசு பணம் காரு பங்களா எல்லாம் வாழ வைக்காது. காத்து நீர் சாப்பாடு இதான் வாழ வைக்கும். அதனாலதான் நான் அதை நோக்கி போராடுறேன்.
திமுக மட்டும்தான் எதிரின்னு விஜய் சொல்லியிருக்காரு. மத்தவங்களை பத்தி பேச பேச சொல்றாங்க. ஆனா
எனக்கு 4 எதிரி, என் தம்பிக்கு ஒரே ஒரு வில்லன், எனக்கு 4 வில்லன், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ்.
ஆனா தவெக
அது
களத்துல இல்ல.
அதை போய் எதுக்கு தம்பி கட்சி, அதை போய் அது தட்டி தான் கொடுக்கணும், தட்டி தான் கொடுக்கணும்.
தம்பியோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா? தம்பியோட கூட்டணி சேர
இங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் பெரியார், எனக்கு என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியார். நான் அவங்களுக்கு ரொம்ப அவங்க திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள். அவங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு அவங்க ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், அம்மா நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை விற்கிறம்மா, அந்த ஓட்டை வாங்கிட்டு அவன் நாட்டை விற்கிறாம்மா, அது கூடாதும்மா. அம்மா எங்களுக்கு கொள்கையில 2000 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு.
பெரியார் எதிர்ப்பு வச்சுட்டு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
பெரியாருக்கு ஓட்டு இருக்கா? பெரியார் கோட்பாட்டை சொல்லி ஒரு நல்ல வீரமுக்க ஆண்மக்கள், அவர் பெரிய தத்துவ அறிஞர், பெரிய சாக்ரடீஸ், அவர் பெரிய எங்கல்சால் ஏங்கல்ஸ், பெரிய அரசியமா திட்டாயா அவனுக்கு போடாத அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க ஒரு தலைவர் கண் பெரியார் பேரை சொல்லி தான் 250 வாக்கு கூட பெற முடியல ஈரோட்டில். பெரியாரை ஏற்றி பேசி 20,500 வாக்கு. உனக்கு என்ன மனசு இல்லை?
Taste Daily. Taste the Daily.